அப்படிங்கிற பேட்டர்ன் ஓப்பன் ஆகும் பொழுது ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா முந்தா நாளோட சி போர்டில் இருக்கும். நேற்று வந்து இன்றைக்கி ரிசல்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வந்திருக்கு அப்படிங்கும்போது நாளைக்கு சிங்கிள் ஷாட்டாக ஏழுங்க நம்பர் ஆல் போர்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் ரம்மி வரதுக்கான சான்சஸுமே இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் சிக்ஸ் எயிட் செவன் அப்படிங்கிற நம்பர் வந்து வந்ததுன்னா உங்கள் கணிப்பில் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு வின்னிங் வரக்கூடிய நல்ல ஒரு பேட்டர்னாக தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இந்த நம்பரை நம்ம கணிக்கும் பொழுது என்னென்ன நம்பர்கள் வருது அப்படிங்கிறத நம்ம சற்று பொறுமையாகவே நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அடுத்து இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா nine six eight seven nine six eight seven அப்படிங்கிற நம்பர் வருது. இந்த நம்பர் அப்படியே பவரில் எழுதுனா ஃபோர் ஒன் த்ரீ டூ அப்படின்னு வருது. ஓகேங்களா? இந்த நைன் சிக்ஸ் எயிட் ஃபைவ் அப்படின்னு எழுதுறேன். ஏன் எழுதுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட்டில் ட்ரிபிள் நைன் எயிட் வந்ததுனால எட்டுங்க நம்பர் ஓப்பன் ஆகும் பொழுது அஞ்சுங்க நம்பர் கூட வரும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி நிறையா தடவை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் சொல்லியிருக்கேன். அது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று அப்படின்னு வந்ததுனாவே, சரிங்களா, நல்லா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தெரியும். டபுள் நைன் எயிட் ரிசல்ட் இன்றைக்கி வந்துச்சு. அதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுன்னு வந்திருக்கும். ஒன்றுன்னு வந்ததுன்னா அடுத்த நாள் நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்கள் வந்து ஒன்பது ஆறுன்னு நான் சொல்லியிருக்கேன். அப்போ ஒன்று ஒன்பதும் வந்துச்சுன்னா ஆறு பெண்டிங் இருக்குது. அதனால் ஆறை வந்து நாளைக்கு டார்கெட் பண்ணி விளாடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆல் போர்டாக நாளைக்கு விளாட்றவங்க எழுபத்தாறு அறுபத்தி ஏழுங்கிற பேர் நம்பரோட விளாடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால தான் இந்த நைன் சிக்ஸ் எயிட் ஃபைவ் நம்பர் கொடுக்குறேன். அதே போல் இன்னொரு நம்பர் நைன் சிக்ஸ் ஃபைவ் எயிட்டாக வரலாம். ஓகேங்களா? நேற்று வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் எட்டு முடிஞ்சிருக்கு. டபுள் நைன் எயிட்டுங்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுங்க நம்பர் வந்து சி பி போர்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா ஐம்பத்தெட்டு அப்படிங்கிற நம்பரை கொடுக்குறேன். அப்போ ஆல் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு அப்படிங்கிற நம்பர் தரேன், ஒன்றுங்கிற நம்பர். நாளைக்கு கேமில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது வந்ததுனால டபுள் நைன் எயிட் வந்ததுனால நமக்கு வந்து ஆறுங்கிற நம்பர் தான் உள்ளே வரணும். பட் வராமல் ஒன்றுங்கிற நம்பர் கொடுத்தாலும் அந்த நம்பர் உங்களுக்கு கணிப்பில் வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அதனால் ஒன்று வந்ததுனால மேட்ச் பண்ணி விளாடுங்க. அப்போ நைன் சிக்ஸ் எயிட் டூ அப்படிங்கிற நம்பர் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. பட் எல்லாமே வந்து ஒரு செட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரியான பேட்டர்ன்கள் வந்து ரொம்ப சிம்பிள் சிம்பிளியாக தான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் விளாண்டுட்டு இருக்காங்க. இந்த பேட்டர்னில் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் பார்க்கும் பொழுது நான் கொடுத்துருக்கூடிய மார்க்கிங்கை உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அதை கொஞ்சம் சற்று கவனமாக நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? ஒரு ஃபோர் டிஜிட்டில் ஒரு நம்பர் எடுத்து ஒரு வின்னிங் கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சாதாரணமான விஷயங்கள் இல்லை. அதை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பேட்டர்னில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து வீடியோ சரியாக போட முடியலை அப்படிங்கிறத சொல்கிறேன். நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்லேயுமே சரி நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போட்டிங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த லிங்க் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த லிங்க் ஏன் வராது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்லேருந்து ஒரு வீடியோவை நீங்கள் நம்ம குரூப்பில் போடும்பொழுது வாட்ஸ்அப் லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதை நீங்கள் டச் பண்ணி பார்க்கும்பொழுது யூடியூப்பில் கனெக்ட் ஆகிடும். ஆனால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இல்லாத பட்சத்தில், அதாவது நீங்கள் யூடியூப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபுங்கிற ஆப்ஷனில் வந்து ஏஎல்எல் அப்படிங்கிற நம்பர் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அந்த சப்ஸ்கிரைப்டுன்னு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல் ஐக்கான் மாதிரி ஒரு விஷயங்கள் கிடைக்கும். அந்த விஷயங்கள் வரும்பொழுது தான் நீங்கள் அதை டச் பண்ணி பார்க்கும் பொழுது தான் நான் எப்பப்போ வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் கொடுத்தாலும் உங்களுக்கு வீடியோவாக நான் பதிவிட்டாலும் ஷார்ட்ஸ் மூலிமா ஏதாவது தகவல்கள் உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சினாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சப்ஸ்கிரைபை செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளை இதில் வாட்ஸ்அப் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் கணிப்புகள் வந்து நல்ல ஒரு கவனமாகவும் தெளிவாகவும் அது சரியான முறையில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் நான் வீடியோக்களே போடுவேன் அப்படிங்கிறது நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே தெரியும். நம்மளை ஃபாலோ பண்ணுற எல்லா நண்பர்களுக்கும் தெரியுங்கிற விஷயத்த சொல்கிறேன். நாளைக்கும் இதே போல் இந்த பேட்டர்னில் நல்ல ஒரு ஒர்க் அவுட் ஆகி நாளைக்கு ஒரு சின்ன வின்னிங்காவது நல்லதாக கிடைச்சிடணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக பிரார்த்திக்கிறேன். சரிங்களா? அதனால் நீங்களும் வந்து நல்ல ஒரு மாற்றமான சூழ்நிலை நாளைக்கு நடக்கணும் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணுங்கள். கொடுத்துருக்கூடிய எண்களை வந்து ரொம்ப கவனமாக ரொம்ப தெளிவாகவும் நான் கொடுத்துருக்கேன். இது எந்த அளவுக்கு உங்களோட கணிப்பில் மேட்ச் ஆனிச்சுன்னா மட்டும் எடுத்து விளையாடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? நான் மீண்டும் மீண்டும் ஒரு சொல்லக்கூடிய ஒரே விஷயங்கள் என்னென்னா, நான் கொடுத்துருக்கூடியது இந்த பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் வந்து நான் வந்து ஒரு விஷயங்கள் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னால் இதே பேட்டர்னில் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தாலும் அதை கமெண்ட் பாக்ஸ் மூலிமா நீங்கள் கம்யூனிட்டி கம்யூனிட்டி போஸ்ட்டில் அல்லது கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இணைஞ்சு கொள்ள விருப்பம் இருந்தால், விருப்பம் இருக்குது நான் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் மாத கட்டணங்கள் நீங்கள் செலுத்தி வந்து நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ளலாம். அதற்கு வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். சரிங்களா? Nine seven eight six triple seven five two one அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் சொல்லும் பொழுது வாட்ஸ்அப் குரூப்பில் இணைவதற்கான என்ன வந்து ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிவிட்டு உங்களை வாட்ஸ்அப் குரூப்பில் இணைச்சு கொள்ளுவேன். சரிங்களா? அதனால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இது போல் ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு லேட்டாக தான் வந்து நோட்டிஃபிகேஷனில் காட்டுது அப்படிங்கும்போது ரொம்ப அது கஷ்டமான சூழ்நிலையாக இருக்கும் அப்படிங்கிற சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நம்மளோட பழைய வீடியோக்களை நம்ம என்ன மாதிரியெல்லாம் பேட்டர்னில் வின்னிங் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபோர் டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிப்ரவரி மாதத்தில் ஹாட்ரிக்கான வின்னிங்லாம் நம்ம கொடுத்துருப்போம். அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பாருங்கள். பிப்ரவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு தொடர்ச்சியாக மூணு வின்னிங் வந்து ஹாட்ரிக்காக ஃபோர் டி வின்னிங் கொடுத்துருப்போம். சரிங்களா? அதுக்கப்புறம் மார்ச் மூணாம் தேதி அஞ்சாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிக்ஸ் ஃபோர் ஃபைவ் சிக்ஸுங்க நம்பரை சூப்பராக நம்ம சொல்லி அடித்த மாதிரி ஒரே ஒரு சிங்கிள் ஷாட்டாக ஒரே நம்பரில் வின்னிங் கொடுத்தோம். ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ஜீரோங்க நம்பர் கண்டிப்பாக வரும்னு சொன்னோம். அன்றைக்கி ஜீரோ ஃபைவ் ஜீரோ ஃபைவ்ங்க நம்பர் வின்னிங் கொடுத்தோம். அதே போல் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் பழைய வீடியோக்களை நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோக்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னோடய விஷயங்களை நான் தொடர்ந்து நம்மளோட சேனலில் வீடியோ வந்து பதிவிடுவேன். ஆனால் காலதாமதங்கள் ஆகி நான் பதிவிடக்கூடிய விஷயங்கள் வந்து கண்டிப்பாக வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன்னா ரெண்டரை மணிக்கு நான் உங்களுக்கு ஒரு கணிப்பை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சாலும் அது யூடியூப்பில் பதிவிடும் பொழுது ரெண்டே முக்கால், ரெண்டு நாற்பத்தஞ்சு, ரெண்டு ஐம்பதுக்கு மேலே வந்துச்சுன்னா உங்களால் புக்கிங் செய்யவோ அல்லது அந்த வீடியோக்களை நீங்கள் பார்க்கவோ சிரமமான சூழ்நிலை ஆகிடும் அப்படிங்கிறத சொல்கிறேன்.
உங்களுக்கு விருப்பம் இருக்கிற பட்சத்தில் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ளலாம். விருப்பம் இல்லாத நண்பர்கள் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ வரும்பொழுது அதை பார்த்து கொள்ளுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் அதுக்கான விஷயங்கள் என்ன இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன், பாருங்கள். நல்ல ஒரு மாற்றங்கள் நமக்கு நாளைக்கே கிடைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து சொல்லிக்கிறேன். சரிங்களா? அதனால் நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.